கலையருள் வெள்ளமே கருணை செய் தெய்வமே, கலையருள் வெள்ளமே கருணை செய் தெய்வமே, உன் புகழ் நான் பாட,
உன் புகழ் நான் பாட,
உன் புகழ் நான் பாட வந்தருள் புரிவாயே, உன் புகழ் நான் பாட வந்தருள் புரிவாயே தாயே ஸ்ரீ மீனாட்சியே.
உன் புகழ் நான் பாட கலைவளம் புரிவாயே தாயே ஸ்ரீ நீ வாழ்க.
தயை பொறிவாயம்மா தரணியில் உனை பாட, தயை பொறிவாயம்மா தரணியில் உனை பாட தாயே ஸ்ரீ மீனாட்சியே அம்மா தேவி. உலகாலுமையவளே ஓங்கார தாயே, உலகாலுமையவளே ஓங்கார தாயே, எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளும் நீயே.
எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் நீயே.
கானங்கள் நான் பாட கலையருள் புரிவாயே,
அம்மா அம்மா
கானங்கள் நான் பாட கலையருள் புரிவாயே, வானக வையகம்
வா வா
வானக வையகம் வாழ்த்திட அருள்வாயே, வானக வையகம் வாழ்த்திட அருள்வாய் தாயே ஸ்ரீ மீனாட்சியே.
தாயே ஸ்ரீ மீனாட்சி.
தயை பொறிவாயம்மா தரணியில் உனை பாட, தயை பொறிவாயம்மா தரணியில் உனை பாட தாயே ஸ்ரீ மீனாட்சியே அம்மா தேவி. ஹலோ, பாட்டு முடியுது, கையும் எடுக்கிறீங்க. ஏன் பாட்டு படிக்கிட்டு இருக்கும்போது? ஹலோ, எது இன்னரு வால்யூமு எதுவுமே மேடைக்கு கிடையாது. ஹலோ வைங்க, ஹலோ சார்பு வைங்க, எல்லாரும் வைங்க. ஹலோ சார்பு வைங்க. Hello hello, முருகா எம்பெருமானே, முத்தமிழ் சங்க தலைவனே, தத்துவம் நிறைந்த தலைமகனே, தயாநிதி பொருளை மூலப்பொருளை சக்தியின் மகனே, சங்கடம் திருக்க வந்த கருணை கடலே, கலிமுக தெய்வமே, குறிஞ்சிவள நாட்டில் குளம்போட்டு வந்த நலங்காக்கும் அருமரு செல்வமே, அற்புத ஜோதியே, மகமாக கலைந்திர மகமாறு மலிந்த வல்லப்பிரான் அகமாக மனதரையரன் என்று ஜெகமாலின் என்று தைகுதை எல்லாமலை இறைவா, மாயை நீக்கி மனிதர்களை படைத்து எங்களை வாழ வைக்கும் கடம்பா கந்தா கார்த்திகையா, என்னால் உன்னை வணங்கி கொண்டிருப்பேன். இந்த வள்ளிக்கும் என்ன ஆட்டு மக்களுக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் வாரி வாரி வழங்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வள்ளியாகப்பட்டவள் வணங்குகிறேன். எப்படி என்றால், வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, வரவேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரவேண்டி வருவோர்க்கு ஆண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி.
வருவாண்டி தருவாண்டி
சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி,
சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி,
அன்று சினம் கொண்டு மலை ஏறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலை ஏறி அமர்ந்தாண்டி, நவலோகமணியாக நின்றாண்டி,
நவலோக மணியாக நின்றாண்டி,
என்றும் நடமாடும் துணையாக வருவாண்டி, என்றும் நடமாடும் துணையாக வருவாண்டி, அவன் பாண்டி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேப்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி,
பாலாபிஷேகம் தான் கேட்பாண்டி, இதில் பஞ்சாமிர்தம் கொண்டு குளிப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி, கந்தா முருகா என்று வருவேன் என்று, கந்தா முருகா என்று வருவேன் என்று உருகி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
அவன் வரவேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரவேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி. குறிஞ்சி முல்லை மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகை நிலைகளிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான். ஆகையினால் முருகப்பெருமானை வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆத்தாளி அண்டமெல்லாம் பூத்தாளி ஆதிபராசக்தி என்று சொல்லக்கூடிய அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பரும் தேவி என்று சொல்லக்கூடிய பராசக்தியை வணங்க வேண்டும். அப்பேற்பட்ட பராசக்தியை எப்படி முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா முகத்தலகை காண வரும் ஒரு நாளா போடு.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், முகத்தலகை காண வரும் ஒரு நாளாம்.
சித்திரிப்பு மாவிளையில் தோரணம்மா,
சித்திரப்பு மாவிளக்கு தீரணாமா,
சித்திரிப்பு மாவிளையில் தோரணம்மா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா முகத்தலகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, பொன்மேனி மலர்களில் அலங்காரமா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, பொன்மேனி மலர்களில் அலங்காரமா. மங்கள குங்குமத்தில் திலகமா.
மங்கள
மழை வராது உட்காருங்க. மங்கள குங்குமத்தில் திலகமா, அவள் மஞ்சளில் ஆடை கட்டி வந்திருப்பாள் முத்துமாரி.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா,
அவள் முகத்தலகை காண வரும் ஒரு நாளா. சித்திரிப்பு மாவிளையில் தோரணமா,
சித்திரப்பு மாவிளக்கு தோரணமா,
அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா முகத்தலகை காண வரும் ஒரு நாளா, ஒரு நாளா, ஒரு நாளா. படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய எங்கே இப்போ மழை வருதும்மா, கண்ணுக்கெல்லாம் தெரியாம. ஆ அம்பூட்டு வெயில், சித்திரை வெயில் அடித்தா எப்படி எழுத வெயிலில் விவசாயம் பண்ணுறோம், வெயிலில் நடக்கிறோம், போகிறோம் வரோம். ஆனால் ஒரு சொட்டு மழைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், தாங்க மாட்டேங்கிறோம். மழை பெஞ்சு நனைஞ்சா உடம்பு எவ்வளவு சுத்தமாகும். அந்த மழை தண்ணி மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த மழையில எல்லாம் நனையணும். ஒரு சொட்டு விழுந்தவனா தொண்டைக்கான துணியக்கானா என்ன இருக்கட்டும் பரவாயில்லை. படைத்தல் காத்தல் அழைத்தல் என்று சொல்லக்கூடிய முக்கன் முதல்வன் அருளிலே பிறந்த முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வர வேண்டும், இந்த வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும். எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். வள்ளி எங்க பிறந்தா, எங்க வளர்ந்தா அப்படின்ற விஷயம்னு ஒன்று இருக்கு. ஏன்னா மகாவிஷ்ணுடைய அவதாரத்தில் பிறந்தவள் வள்ளி. அப்பேற்பட்ட மகாவிஷ்ணு அரிய சிவன் ஒன்றே அறியாதவன் வாயில் மண்ணு என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட மகாவிஷ்ணுவை வணங்குவோமா? உம்.
ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. பாரத தேசா பாண்டவர் நேசா பதமலர் பணிவோமே. பாரத தேசா பாண்டவர் நேசா பதமலர் பணிந்தோமே. உன் பதமலர் பணிந்தோமே. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி
திருவடி சரணம் கண்ணா,
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
சரணம் கண்ணா,
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
வடி சரணம் கண்ணா,
ஞான ஞான மலர் கண்ணா ஆயர் குல விளக்கே, வானும் கடலும் வார்த்தெடுத்த பொன்னுருவே, கானத்தில் உயிரினத்தை கட்டி வைக்கும் கண்ணா, தானே உலகாகி தனக்குள்ளே தான் அடங்கி மானக்குளமாதர் மஞ்சள் முகம் காத்து வாழ்விப்பாய் என்று மலர்த்தாள் கரம் பற்றி நானும் தொழுதே நம்பி பரந்தாமா உன்னாமம் உரைக்கின்ற நல்லோர் நழுவாளியவே. ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
திருவடி சரணம் கண்ணா.
கண்ணா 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 கண்ணா.